வணக்கம் நேர்களே, நீங்கள் இணைந்திருப்பது ட்ருத் தமிழ் கனடாவினுடைய பிரதான தமிழ் செய்தி தொகுப்புடன். கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் கனடாவில் நடந்த முக்கியமான விடயங்களை இந்த தொகுப்பிலே பார்க்க இருக்கின்றோம். அதற்கு முன்பதாக இதுவரை நம்முடைய பிரத்யேக கனேடிய வாட்ஸ்அப் குழுவிலே இணையாத நேயர்கள் இருந்தால் கீழே டிஸ்கிரிப்ஷனிலும் ஃபர்ஸ்ட் கமெண்டிலும் லிங்க் இருக்கின்றது, இணைந்து கொள்வதை உறுதி செய்து கொள்ளுங்கள். அதே போல இணைந்து கொள்வதற்கு உங்களுடைய கனேடிய தொலைபேசி இலக்கங்களை பயன்படுத்துமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறீர்கள். கனேடிய தொலைபேசி இலக்கங்கள் மட்டும்தான் அங்கே இணைத்துக் கொள்ளப்படும். அது உங்களுடைய தனி உரிமை, அதாவது பிரைவேசியை பாதுகாப்பதற்காக. தொடர்ச்சியாக செய்திகளுக்குள் செல்லலாம் நேர்களே. முதலாவது விடயம் பார்த்தோமாக இருந்தால், கன்சர்வேட்டிவ் லீடர் பொலிவ்ரேயினுடைய கருத்து தற்போது பெரும்பாலான கனேடிய ஊடகங்களை அலங்கரித்திருக்கின்றது. என்ன அப்படி என்று சொன்னால், இன்டர் ப்ரொவின்ஸ் ட்ரேட் பேரியர்ஸ், அதாவது ஒவ்வொரு கனேடிய ப்ரொவின்ஸுக்கு இடையிலும் இருக்கின்ற வர்த்தக தடைகளை தளர்த்துவதன் ஊடாக கனடாவினுடைய பொருளாதாரத்தையும் வர்த்தக மேம்பாட்டையும் அதிகரித்து தொடர்ச்சியாக ஏனைய நாடுகளுடன் ஏற்றுமதி பொருளாதாரத்தை அதிகரிப்பதன் ஊடாக ட்ரம்பினுடைய இந்த வரி விதிப்பு எச்சரிக்கைகளுக்கு தகுந்த பதிலடியை கொடுக்க முடியும் என்று சொல்லி கூறியிருக்கின்றாராம். உண்மையிலேயே இந்த வர்த்தக போரிலே நாங்கள் இறங்கினால் கனேடியர்களும் அமெரிக்கர்களும் இணைந்தே இதிலே தோற்று போவார்கள் என்று சொல்லி அவர் எச்சரித்திருக்கின்றார். மேலதிகமாக நாங்கள் வேறு எங்கிருந்து கூட பொருட்களை இறக்குமதி செய்ய முடியும், இதனால் கனேடியர்கள் பாதிக்கப்பட போவதில்லை, அமெரிக்கர்கள் தான் பாதிக்கப்படுவார்கள் என்று அவர் கூறியிருப்பதோடு, ஒரு சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் போல நேருக்கு நேரே டாலர் ஃபார் டாலர் என்கின்ற அடிப்படையிலே கனடாவினுடைய அமெரிக்கன் வரி விதிப்புக்கு எதிரான நடவடிக்கைகள் இருக்கும் என்று சொல்லியும் அவர் கூறியிருக்கின்றார். உண்மையிலேயே நேர்களே, கனடாவினுடைய சேம்பர் ஆஃப் கொமர்ஸினுடைய அறிக்கைப்படி பார்த்தோமாக இருந்தால் ஒரு நாளைக்கு மூன்று புள்ளி ஆறு பில்லியன் கனேடியன் டாலர்ஸ் பெறுமதியான பொருட்கள் அமெரிக்காவுக்கும் கனடாவுக்கும் இடையிலே ஏற்றுமதி இறக்குமதி வர்த்தகமாகிக் கொண்டிருக்கின்றதாம். இதைவிட நேரடியாக இரண்டு புள்ளி மூன்று மில்லியன் கனேடிய வேலை வாய்ப்புகள் நேரடியாக அமெரிக்க எக்ஸ்போர்ட்டுடன் தொடர்பு பட்டிருக்கின்றது என்றும் கூறியிருக்கின்றது. ஆகவே நினைத்தது போல பொலிவ்ரே தெரிவிக்கின்ற இந்த கருத்துக்கள் நடைமுறையில் சாத்தியமானதா என்று சொன்னால் நிச்சயமாக இல்லை. ஆனால் மாற்று பொருளாதாரத்தை அவர்கள் தேடினால் மட்டும்தான் அது சாத்தியமாகும். தவிர்த்து டொலர் ஃபார் டொலர் எனப்படுகின்ற சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் அட்டாக் எதுவுமே அமெரிக்காவை பாதிக்கிறதோ இல்லையோ, நிச்சயமாக பேக்ஃபயர் ஆகி கனடாவை பாதிக்கவே வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்கின்றது. அதே போல நேற்றைய வீடியோவில் கூட நாங்கள் அது தெளிவாகவே சொல்லியிருந்தோம், எந்த அளவிற்கு கனடாவினுடைய ஏற்றுமதி எண்ணெய் குழாய்கள் வந்து அமெரிக்க நிலப்பரப்புகளுக்கு ஊடாக கூட புதைக்கப்பட்டிருக்கின்றது. அவை கூட ஒரு கடினமான நிலையை கனடாவினுடைய ஏற்றுமதி பொருளாதாரத்தில் ஏற்படுத்த இருக்கின்றது. சுப்படியாக நடைமுறையில் பெரும் நெருக்கடிகள் இருக்கின்ற போது அரசியலுக்காக எதையும் பேசலாம் என்கின்ற ஒரு விடயம் நிச்சயமாக தவிர்க்கப்பட வேண்டிய ஒன்றாக இருக்கின்றது. அதுவும் கனடா தற்போது இருக்கின்ற இந்த ஒரு நெருக்கடியான சூழ்நிலையிலே இது நிச்சயம் விமர்சனங்களை அவருக்கு பெற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு பேச்சாகவே மாறும் என்றும் பலரும் கருத்து கூறுகிறார்கள். அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால், கனடாவிற்கு தற்போது அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் தொடர்ச்சியாக கொடுத்து வருகின்ற நெருக்கடிகளுக்கு அப்பால் புதிதாக ஒரு கருத்தையும் வெளியிட்டு ஊடகங்களின் தொடர் பேசுபொருளாக இந்த ஒரு விடயத்தை மாற்றியிருக்கின்றார். என்ன அப்படி என்று சொன்னால், கனடாவானது அமெரிக்காவுடன் இணைக்கப்படுமாக இருந்தால் இந்த இருபத்தி ஐந்து சதவீத வரியானது நீக்கப்படும் என்பதோடு மட்டுமல்லாமல் எல்லா வியாபாரங்களும் தொடர்ச்சியாக எந்த ஒரு தங்கு தடையும் இல்லாமல் நடக்கும் என்றும் கூறியதும் மட்டுமல்லாமல் கனடாவினுடைய சுகாதாரத்துறையும் மேம்படும் என்கின்ற ஒரு விடயத்தையும் பேசியிருக்கின்றார். கனடாவை பொறுத்தவரையிலே அங்கே சுகாதாரத்துறையானது பெரும் நெருக்கடிக்குள்ளாகத்தான் இருக்கின்றது. ஆகவே இப்படியெல்லாம் பேசுகின்ற போது அதை எந்த அளவிற்கு மக்கள் ஏற்றுக்கொள்வார்கள்? எந்த ஒரு நாடாக இருந்தாலும் தங்களுடைய சுயத்தை விட்டு கொடுத்து இன்னும் ஒரு நாட்டிடம் அடிமையாகி வசதிகளை அனுபவிப்பார்களா? நிச்சயமாக அதற்கு வாய்ப்புகள் மிக குறைவு என்றுதான் சொல்லப்படுகின்றது. இது கனேடியர்களினுடைய கோபத்தை கிளறவும் வாய்ப்புகள் இருக்கின்றது. சிடிவி நியூஸ் எனப்படுகின்ற கனேடிய இணையதளம் இது தொடர்பான விரிவான பதிவை வெளியிட்டிருக்கின்றது. நேயர்களே, நேயர்கள் விரும்பினால் அதிலே பார்க்கலாம். அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால், நேற்று கனடா ஒரு பெரிய ஆப்பை வைத்திருந்தது. அதாவது சரியாக எங்கு குறிவைத்து அடித்தால் பதிலுக்கு ஒரு நெருக்கடியை அமெரிக்க தரப்புக்கு கொடுக்கலாமோ அங்கே குறிவைத்திருந்தது. அதுதான் டிஜிட்டல் சர்வீசஸ் டேக்ஸ். இதை குறிவைத்து அடிக்கின்ற போது அமெரிக்காவினுடைய பெருநிறுவனங்கள் பலவும், அதாவது டெக் நிறுவனங்கள் பலவும் கனடாவிலே பெரும் தொகையை வரியாக கொடுக்க வேண்டி வரும். இப்படியாக கனடா ஒரு நெருக்கடியை வைக்கின்ற போது தற்போது அமெரிக்கா தரப்பானது கனடாவிற்கும் ஒரு பதிலை கொடுத்திருக்கின்றது. Canadian businesses operating in U S could pay heavy price for the digital services tax. அவை பதிலுக்கு அவர்களும் இதே போன்ற ஒரு செயற்பாட்டை செய்ய வாய்ப்பிருக்கின்றது என்று சொல்லப்படுகின்றது. பெரும்பாலான டிஜிட்டல் சேவை பிசினஸ்கள் கனடாவை தளமாக கொண்டுதான் இயங்கிக் கொண்டிருக்கின்றது. குறிப்பாக ஐடி நிறுவனங்கள் பலவற்றினுடைய சேவர்கள் கனடாவை தளமாக கொண்டு இயங்குகிறது. ஏனென்றால் அதிக அளவிலே மின்சார தேவை வருகின்ற போது அது கனடாவிலே மலிவாக கிடைக்கும் என்பதால் கனடாவை தளமாக வைத்து அவர்கள் இயங்குகிறார்கள். அதே போல கனடாவும் இதே பிசினஸையே முன்னிலைப்படுத்தி செய்கிறது. அதாவது சில சில நிறுவனங்கள், அதாவது நம்ம பார்க்கின்ற பெரிய நிறுவனங்கள் பலவற்றினுடைய சர்வர்ஸ் கனடாவில் இருக்கின்ற நிறுவனங்களிடம் வாங்கப்பட்டதாக இருக்கும். ஆகவே அந்த நிறுவனங்களுக்கு இந்த அமெரிக்க நிறுவனங்கள் பேமெண்டை கொடுக்கின்ற போது அது பதிலுக்கு அந்த கனேடிய நிறுவனங்கள் அமெரிக்க நிறுவனங்களுடன் செய்கின்ற ஒரு வியாபாரம் போல வந்துவிடும். அந்த ஒரு சூழ்நிலையிலே அதற்கு இந்த டிஜிட்டல் சர்வீசஸ் டேக்ஸை அமெரிக்காவும் போடுமாக இருந்தால் அது நிச்சயமாக பெரிய ஒரு நெருக்கடியை கனேடிய தரப்புக்கு ஏற்படுத்த வாய்ப்பு இருக்கின்றது. இதைவிட மேலதிகமாக அதிகமான மைனிங் ஃபர்ம்ஸ் என்று சொல்லப்படுகின்ற கிரிப்டோ கரன்சி மைனிங் ஃபர்ம்ஸும் கனடாவை தளமாக கொண்டு இயங்குகிறது என்று சொல்லப்படுகின்றது. ஆகவே முற்று முழுவதுமாக இருதரப்பு நெருக்கடிக்குள்ளாகத்தான் இந்த சூழல் மாறிக்கொண்டிருக்கின்றது. இந்த நிலையிலே கனடாவுக்கு இருக்கின்ற மினிமம் சாய்ஸ்ல பெஸ்ட் சாய்ஸ் என்ன அப்படின்னு சொன்னால் மாற்று பொருளாதாரங்களை தேடுவது. அதற்கு அவர்களுக்கு காலம் குறைவாக இருந்தாலும் அதை தவிர வேறு வழி இல்லை என்பதுதான் நிதர்சனமான ஒரு உண்மை. இல்லை என்று சொன்னால் ட்ரம்பினுடைய கிரேட்டர் அமெரிக்கா எனப்படுகின்ற கனவை நிறைவேற்றுவதற்காக கனடாவை அமெரிக்காவுடன் இணைக்க வேண்டிய ஒரு கட்டாயம் ஏற்படும். அதை அவர்கள் ஒருபோதும் செய்ய மாட்டார்கள் என்கின்ற அடிப்படையிலே மாற்று பொருளாதாரத்தை அவசர அவசரமாக தேட வேண்டிய ஒரு கட்டாயம் கனடாவிற்கு இருக்கின்றது. அதற்கு வலுவான ஒரு அரசும் தேவைப்படுகின்றது. தற்போது இருக்கின்ற அரசிற்கு கூட அறுதியான சில முடிவுகளை எடுக்கக்கூடிய நடைமுறை பலம் இல்லாமல் இருக்கின்றது. அந்த அளவுக்கு கட்சிக்குள்ளேயே ட்ரூடோவுக்கே எதிர்ப்பு இருக்கின்றது. இப்படியாகத்தான் நிலைமை அங்கே இருக்கின்றது. ஆகவே பொறுத்திருந்து பார்க்கலாம் நிலவரங்கள் எப்படியாக களத்திலே மாறப்போகின்றது என்று சொல்லி. அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால், கடந்த இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு கிறிஸ்துமஸ் அன்று தன்னுடைய இரண்டு மகள்களை கொடூரமான முறையிலே பன்னிரண்டு தடவைகள் கத்தியால் குத்தி கொலை செய்த ஆண்ட்ரூ பெரி எனப்படுகின்ற நபருக்கு நீதிமன்றம் ஏற்கனவே இருபத்தி இரண்டு வருட சிறை தண்டனையை கொடுத்திருந்தது. அதிலே அவருக்கு பரோல் சான்ஸ் இல்லாமல் தான் அந்த தண்டனை கொடுக்கப்பட்டிருந்தது என்று கூறப்பட்டிருந்தது. இந்த நிலையில் தனக்கு முற்கூட்டியே பரோல் வேண்டும் என்று அவர் கேட்டிருந்த நிலையிலே நீதிமன்றம் அவருக்கு பரோல் மறுப்பு தெரிவித்திருக்கின்றது. தானும் தற்கொலை செய்ய போவதாக ஒரு கடிதத்தை எழுதி வைத்துவிட்டு தான் அவர் அந்த குழந்தைகளை கொன்றிருக்கின்றார். ஆனால் உண்மையிலேயே அவர் தற்கொலை செய்ய வேண்டும் என்கின்ற நோக்கம் இருந்திருந்தால் அந்த குழந்தைகளை கொல்வதும் ஒரு நோக்கமாக இருந்திருந்தாலும் அந்த கொன்ற விதம் என்பது கிட்டத்தட்ட ஒவ்வொரு குழந்தைக்கும் தலா பன்னிரண்டு கத்தி குத்துக்கள், அதுவும் மிகவும் மோசமாக கொடூரமான முறையிலே குத்தப்பட்டிருக்கின்றது. இதை வைத்து பார்த்த நீதிபதி கூறியிருக்கின்றார், உங்களுடைய இந்த வாதத்தை ஏற்றுக்கொள்ள முடியாத, சமூகத்திற்கு உங்களை விடுவது மிக ஆபத்தான ஒரு விடயம், ஆகவே பரோல் கிடையாது என்று சொல்லி அவருடைய பரோலை கேன்சல் செய்திருக்கின்றார். இது தற்போதைய கனேடிய ஊடகங்களில் பேசுபொருளாக வந்திருக்கின்றது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் பதினேழாம் தேதி கனடாவிலே நடைபெற்ற ஒரு மிகப்பெரிய கொள்ளை இதுவரை தீர்க்கப்படாத ஒரு பெரும் மர்மமாக இருக்கின்றது. அதுதான் ஏர் கனடா ஊடாக கொண்டு வரப்பட்ட இருபது மில்லியன் டாலர்ஸ் பெறுமதியான தங்கமானது கொள்ளையடிக்கப்பட்ட சம்பவம். ஏர் கனடாவினுடைய டொராண்டோ பியர்சன் வேர்ஹவுஸில் இருந்து இந்த கொள்ளை சம்பவம் அரங்கேற்றப்பட்டிருந்தது. இந்த நிலையிலே அந்த தங்கத்தை கொண்டு வந்த பிரிங்ஸ் எனப்படுகின்ற நிறுவனமானது, அந்த நிறுவனத்தை பொறுத்தவரையிலே வங்கிகளுக்கு பெறுமதியான பொருட்களை பாதுகாப்பான முறையில் டிரான்ஸ்போர்ட் செய்து கொடுக்கின்ற ஒரு ஒப்பந்தத்தை அது வைத்திருக்கின்றது. அந்த அடிப்படையிலே அவர்கள் கொண்டு வந்த அந்த தங்கமானது திருடப்பட்டதன் காரணமாக ஏர் கனடா மீது அந்த நிறுவனம் வழக்கு தாக்கல் செய்திருந்தது. குறிப்பாக ஏர் கனடாவினுடைய முன்னாள் ஊழியர் ஒருவர் தான் இந்த கொள்ளையிலே சம்பந்தப்பட்டிருப்பதாக அடையாளம் காணப்பட்டிருந்த நிலையிலே பாதுகாப்பற்ற முறையிலே தங்களுடைய கார்கோவை கையாண்ட குற்றத்திற்காக ஏர் கனடா இந்த நஷ்டத்தை பொறுப்பேற்க வேண்டும் என்று சொல்லி கேட்டிருந்த நிலையில் தற்போது நீதிமன்றம் ஏர் கனடாவிற்கு வெறுமனே பதினெட்டாயிரத்து ஐநூறு டாலர் நட்டஈடு மட்டும் கொடுத்தால் போதும் என்று தீர்ப்பளித்திருக்கின்றது. இது ஒரு மிகப்பெரிய விடயமாக தற்போது ஊடகங்களிலே வந்திருக்கின்றது. இந்த பிரிங்ஸ் எனப்படுகின்ற நிறுவனத்தை பொறுத்தவரையிலே இது ஒரு அமெரிக்க நிறுவனமாக பார்க்கப்படுகின்றது. தற்போது அமெரிக்காவுக்கும் கனடாவுக்கும் இடையிலே ஒரு வர்த்தக போர் ஆரம்பிக்க போகிற சூழல் தெரிகிறது. இந்த நிலையில் இப்படியான ஒரு தீர்ப்பும் வந்திருக்கின்றது. குறிப்பாக பிரிங்ஸ் நிறுவனமானது ஏர் கனடாவிடம் இந்த பார்சலை கையளிக்கின்ற போது இதற்கு தனியே ஒரு ஆபீசரை போட்டு எக்ஸ்ட்ராவாக கவனம் எடுத்து பாதுகாப்பாக பார்த்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லவில்லையாம். அதாவது ஒரு சிறிய தொகையை சேவ் செய்வதற்காக பெரிய விளக்கத்தை கொடுக்காமல் விட்டிருக்கின்றது பிரிங் நிறுவனம். அந்த ஒரு லூப்கோலை வைத்துதான் ஏர் கனடா இதிலிருந்து தப்பி இருக்கின்றது, பிரிங் வகையாக சிக்கி இருக்கின்றது என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. கல்காரி பகுதியிலே தன்னுடைய தொழில் தருணரிடமிருந்து ஆறு லட்சம் கனேடிய டாலர்களை திருடிய குற்றச்சாட்டிலே பெண் ஒருவர் தற்போது கைது செய்யப்பட்டிருக்கின்றார். மோசடியான முறையிலே அவர் இந்த திருட்டை நூதனமாக அரங்கேற்றியிருக்கின்றார் என்று தெரிய வந்திருக்கின்றது. குறிப்பாக இவர் இதே வேலையை இரண்டாயிரத்தி பதிமூன்று தொடக்கம் இரண்டாயிரத்தி பதினைந்து காலகட்டத்திலே இதற்கு முதல் வேலை செய்த இடத்திலும் செய்திருக்கின்றாராம். அங்கே இருபத்தி ஒன்பதாயிரத்து நானூற்றி எண்பத்தி மூன்று டாலர்களை திருடியிருக்கின்றார். அந்த பழைய குற்றமும் போலீசாரினால் அடையாளம் காணப்பட்டிருந்த நிலையில்தான் இவரை இலகுவாக போலீசார் குற்றப்பத்திரிகைக்குள் லாக் செய்திருக்கிறார்கள் என்று தெரிய வந்திருக்கின்றது. இதன் காரணமாக இந்த குறிப்பிட்ட மோனிகா மன்ஹாஸ் எனப்படுகின்ற பெண் நீதிமன்றத்தினூடாக தண்டிக்கப்படுவார் என்றும் அவர்களது சொத்துக்கள் கைப்பற்றப்படுவதனூடாக இழப்புகள் சமன் செய்யப்பட வாய்ப்புகள் இருப்பதாகவும் சொல்லப்படுகின்றது. அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால், அமெரிக்க கனேடிய எல்லையிலே ஒரு ஜெர்மன் சிட்டிசன் ஒருவரும் அமெரிக்க எல்லை பாதுகாப்பு ஆபீசர் ஒருவரும் பரஸ்பர துப்பாக்கிச் சூட்டிலே உயிரிழந்திருக்கின்றார்கள். இதேவேளை இன்னும் ஒரு அமெரிக்க கடத்தல்காரியும் காயத்துடன் பிடிபட்டும் இருக்கின்றார் என்று தெரிய வந்திருக்கின்றது. அமெரிக்க பெண்ணான டெரேசா ஜங்பிளட் மற்றும் ஜெர்மன் சிட்டிசன், அவருடைய அடையாளம் வெளிப்படுத்தப்படவில்லை. இருவரும் எஃப் பி ஐ சர்வேலன்ஸிலே பல காலமாக இருந்திருக்கின்றார்கள். இந்த நிலையில் கனேடிய எல்லையில் வைத்து இவர்கள் எல்லை கடக்க முயன்ற போது அமெரிக்க எல்லை பாதுகாப்பு வீரர் ஒருவருடன் மோதல் ஏற்பட்டிருக்கின்றது. தொடர்ச்சியாக பரஸ்பர துப்பாக்கிச் சூடுகள் நடைபெற்றிருக்கின்றது என்றும் இதில் தான் அந்த எல்லை பாதுகாப்பு வீரரும் குறிப்பிட்ட ஜெர்மன் சிட்டிசனும் உயிரிழந்திருக்கின்றார்கள். இந்த குறிப்பிட்ட பெண் மட்டும் காயத்துடன் தப்பியிருக்கின்றார். அவர் அமெரிக்க நீதிமன்றத்திலே வருகின்ற திங்கட்கிழமை ஆஜர்படுத்தப்படுவார் என்று கூறப்பட்டிருக்கின்றது. இத்துடன் இன்றைய நாளுக்கான கனேடிய தமிழ் செய்திகளினுடைய தொகுப்பு முடிவுக்கு வருகிறது. நேயர்களே, மறக்காமல் பிரத்யேக கனேடிய வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்திருப்பதையும் உறுதி செய்து கொண்டு சேனலையும் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி.